வேட்டைக்கானி.
வேட்டையில் வேலை தண்டி வெட்டி இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம்.
சரி சரி, வெட்டு ஒரே வெட்டாக இருக்கணும்.
வாழை மரத்துலேருந்து தண்டு எடுத்துக்கலாம்.
பாருங்க, ஈஸியாக இருக்குது பாருங்க எடுக்கிறதுக்கு.
ம்
இதை நுமுத்துக்கக்கா.
வேண்டாம், இழு நீ பட்டை மேலே வச்சு நான் நவத்துனு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து வாழைத்தண்டை வச்சு சத்தான குழம்பு செய்ய போகிறோம். இது வந்து வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் ஆற்றிடும். வாங்க இது எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். மாமி, நான், அக்கா 3 பேரும் சேர்ந்து தான் செய்ய போகிறோம். ஆத்தா வந்து வெங்காயம் பூண்டு உரிச்சிட்டு இருக்காங்க.
குழம்பு
இன்னைக்கு காரமே இல்லாமல் Vazhaithandu kulambu செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாம்.
காரம் இல்லாமல் செஞ்சீங்கன்னா வயிற்றுக்குள்ள புண்ணு ஆற்றிடும், உடம்பு வலியும் ஆக்கும், கிட்னிகளையும் கரைச்சிடும். இதை விரும்பி சாப்பிடுங்க, எல்லாத்துக்குமே உபயோகப்படும்.
வாங்க சுத்தம் பண்ணிடலாம்.
வாங்க சுத்தம் பண்ணும்.
இப்போ வாழைத்தண்டை வெட்டிக்கலாம்.
அதான் ஈரமாக இருந்துச்சு, அதான் மதிக்குள்ள மண்ணு கட்டு போகணும்.
நல்லா பிஞ்சு தண்டாக இருக்கும், வாசகி இளம் தண்டாக இருக்குது.
சின்ன வேணாலும் பூண்டு வச்சு.
இந்த மாதிரி விரலில் சுற்றிக்குங்க. நைஸாக கட் பண்ணிக்கலாம்.
மாமியும் அக்காவும் வந்து வாழைத்தண்டு சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் ஆத்தாவும் வந்து வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாம் உரிச்சிட்டு இருக்கிறோம்.
எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறோம்.
வாழைத்தண்டை வெட்டி நூலை சுற்றி மோதிரம் போட்டுக்கிறியா வாசகி? சின்ன பிள்ளையில
இதை சுற்றி மோதிரம் போட்டுக்குவாங்களா? ஆ அண்ணா, இது அழுத்தமாக இருக்குது இல்லைக்கா அந்த வாழை நார் தண்டு.
எங்கள் அம்மா இல்லை ஆத்தாவெல்லாம் வெட்டுறாங்கல்ல, வெட்டி இருந்தா போட்டிருக்கிறோம் பாரு, ரிங்கு மோதிரம் மாதிரி.
ஆ கீழே போட.
இந்த மாதிரி போட்டுருங்க, நாங்கள் எடுத்து விரலில் மாட்டிக்கிறது.
ஆ
வாழைத்தண்டை வந்து நல்லா நைஸாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு குச்சியில் வந்து ரெண்டு பக்கமும் கணு உள்ளதை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு ஒரு 10 டைம் சுற்றினோம்னா அதில் உள்ள நார் முழுக்க அந்த குச்சியிலே வந்துடும். பாருங்கள், அதை வந்துடுச்சு பாருங்கள். இதை வந்து எடுத்துடணும். எடுத்துட்டு திரும்பவும் சுற்றணும். இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கிறப்ப நாரெலாம் வந்துடும். திரும்ப நம்ம லாஸ்ட்டாக சுற்றுறப்ப பார்த்திங்கன்னா அந்த குச்சியில் வந்து நாரே இருக்காது. அந்த மாதிரி வர்றப்போ வந்து நம்ம வந்து சுத்தமாக கழுவி எடுத்துக்கணும். பாருங்கள், எவ்வளோ நார் வருது பாருங்கள். இந்த மாதிரி தான் சுற்றிக்கிட்டே இருக்கணும்.
தேங்காய் திருவிட்டு இருக்கிறேன். வாழைத்தண்டை வந்து நாரெல்லாம் எடுத்துட்டோம். தண்ணியில் ஊற வச்சுருக்குறோம். ஏன்னா எடுத்து வச்சோம்னா கலர் மாறிடும். தண்ணிக்குள்ளே கிடந்தால் தான் வெள்ளையாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம்.
சோம்பு, ஜீரகம், ஒரு மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். ஒரு 4-5 பச்சை மிளகா, ஒரு 10 வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு 10 பல்லு பூண்டு. தாளிக்கிறதுக்கு வந்து ஜீரகம், கடுகு, ஒரு 4 தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ தாளிச்சிடலாம்.
Vazhaithandu kulambu வைக்க இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
இப்போ சட்டியை அடுப்பில் போட்டுடலாம்.
குழம்பு திக்னஸுக்காக கொஞ்சம் வாழைத்தண்டை வந்து தனியாக அரைச்சி ஊற்றணும். இந்த அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதையும் தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். சோம்பு, ஜீரகம், தேங்காய் இது மூணையும் ஒன்றா அரைச்சிக்கணும். வாழைத்தண்டை மட்டும் தனியாக அரைக்கணும். இப்போ எல்லாம் அக்கா அரைக்க போகிறாங்க. அவங்க தான் நாங்கள் குழம்பு தாளிக்க போகிறோம்.
சோம்பு சீரகம் ரெண்டையும் ஃபஸ்ட்டு அரைச்சிக்குவோம்.
சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஜீரகம் சேர்த்துக்கலாம். பூண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம்.
உப்பு சேர்த்துக்கலாம்.
எல்லாம் கலந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
நல்லா நைஸாக அரைச்சிடுங்க.
அரைச்சிக்கிட்டார், நைஸாக அரைச்சிக்கிட்டார்.
வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சோம்பு சீரகம் அங்கே அரைக்க இங்கே நல்லா வாசமாக இருக்குது.
பச்சை மிளகாய் ஓரளவு வதங்கிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும், மூடி வச்சிடலாம்.
இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வலிச்சு எடுத்துக்கலாம்.
வாழைத்தண்டை வந்து நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்க, நார் இருந்துச்சுன்னா உதிரி உதிரியாக வராது, ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டு இருக்கும். நாரெல்லாம் சுத்தமாக எடுத்ததுனால எப்படி இருக்குது பாருங்க, தனித்தனியாக இருக்குது பாருங்க.
தேங்காய் பூ நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
தக்காளி ஓரளவு வதங்கிடுச்சு. இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துங்க.
எவ்வளோத்துக்கும் மஞ்சள் தூள் சேர்த்தோமோ அவ்வளோத்துக்கும் உடம்புக்கும் நல்ல சத்து, உடல் புண்ணா ஆற்றும்.
இது கூட வந்து வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
வாழைத்தண்டு வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போதும், மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும் வாழைத்தண்டு.
வாழைத்தண்டை அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். சோம்பு சனகம், தேங்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு எல்லாம் அரைச்சி எடுத்துக்கிட்டோம்.
பாருங்க, அக்காவும் அரைச்சிட்டு வந்துட்டாங்க. குழம்பும் கொதி வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்ச வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். இதில் நாரெல்லாம் எடுத்ததுனால அரைக்கிறப்பே பார்த்தீங்கன்னா தேங்காய் மாதிரி நல்லா நைஸாக இருக்குது. நாரெல்லாம் எதுவுமே இல்லை. இங்கே நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ வாழைத்தண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். தண்டு வந்து முக்கால் வேக்காடு வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். தேங்காய் சோம்பு சீரகம் அரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்ருங்க, கட்டியாக கிடக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள், சாப்பிடணும் போல் தோணுது. அந்த அளவுக்கு நல்ல மணமாக இருக்குது இந்த சோம்பு சீரகத்தோட மணம். பாருங்கள், சூப்பரான வாழைத்தண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்க போகிறோம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், எனக்கு காரமே இல்லை. பாருங்கள், சூப்பரான வாழைத்தண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். அக்காவுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, வாழைத்தண்டு குழம்புனா ஃபஸ்ட்டு வாழைத்தண்டுலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அடுத்த ரவுண்டு சாப்பாட்டுக்கு சாப்பிடுவாங்களாம் மாமா. மாமா இதை விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு காரமே இல்லாததுனால அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, நாங்கள் சாப்பிட போகிறோம். ஆத்தா வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் மட்டும் தான் சாப்பிட போகிறோம்.
என் வாழ்க்கையில் இவ்வளோ குழம்பு சாப்பிட்டதில்ல, இப்போ தான் சாப்பிட போகிறேன் Vaalai thandu kulambu.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பொரியல் செஞ்சு சாப்பிட்றீங்க.
செம்ம டேஸ்ட்டு,
ஆனால்
பொரியல் செஞ்சு சாப்பிட்டுருக்குறேன்.
நல்லா சூடாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்குது.
சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுக்கலாமா, சும்மா சாப்பிட்டுக்கலாமா?
சாப்பாட்டுல போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
சாப்பாடு கூடயும் சாப்பிட்லாம், சும்மையும் சாப்பிட்லாம். நம்ம ஒரு சில வாழைத்தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நார் எடுக்காமல் நம்ம அப்படியே குழம்பு வச்சுருவோம். அது சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா பல்லில் வந்து அந்த நார் போட்டு தனியாக தெரியும். ஆனால் இது சாப்பிட்றப்ப நாரெல்லாம் எதுவுமே தெரியல. நம்ம சாதாரண காயெல்லாம் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இருக்குது.
சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சின்ன பிள்ளைங்க வரைக்கும் நல்லா சாப்பிடுங்க. இன்றைக்கி உரப்பே இல்லாமல் வச்சுருக்குறோம். கிட்னி கல்லுக்கு தேவலாம், வயிற்று புண்ணுக்கு தேவலாம். உடம்புக்கே நம்ம வாரத்துக்கு 2 நடம் சாப்பிட்டோம்னாக்கா உடம்புக்கே இது நல்லது, குளிர்ச்சி. அதனால நீங்களும் கிடச்சா அடிக்கடி வாங்கி சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் அடிக்கடி வெட்டி சாப்பிடுங்க, இல்லைனாக்கா வெளியில் வாங்கி சாப்பிட்லாம்.
வாரத்துக்கு 2 நடை சாப்பிடுங்க. கிட்னி பிரச்சனைக்கு நல்லா தேவலாம். இதெல்லாம் உடம்பும் ஏறாது, நல்லா கல் வைக்க நல்லா இருக்கும். வயிறு புண்ணாத்தும்.
இன்னைக்கு நான் ஆமாம் ஆமாம், பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ சாப்பாடு குழம்பு ஊற்றி கொடுத்தோம்னா ஐயோ காரமாக இருக்குது சாப்பிட மாட்டேன் அப்படிம்பாங்க.
குட்டிகளுக்கும் ஊட்டி விடலாம்.
ஆனால் இதை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது வாழைத்தண்டு குழம்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது போல செஞ்சுருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.